அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 18.7.2025 ஆடி மாதத்தின் இரண்டாம் நாள், ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியில் இந்த நாளில் இரவு 8 to 9 சுக்கிரகோரை நேரத்துல இந்த மூன்று பொருளை நீங்கள் பூஜை அறையில் வைத்து மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டினால் உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும், கடன் நீங்கும், கோடி கோடியாய் பணம் சேரும். ஒரு எளிமையான கடன் தீர்வதற்கான சூட்சும பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினத்துல செய்ய வேண்டிய நிறைய விஷயங்களை தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல எதை உங்களால செய்ய முடியுதோ அதை நீங்க நம்பிக்கையோடு செஞ்சா போதுங்க. எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு கிடையாது. இல்லைங்க என்னால எல்லாத்தையும் செய்ய முடியும், நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வச்சுதானே செய்ய சொல்றீங்க, எனக்கு அது ஈஸி தான், நான் அதை செய்யலாமா? தாராளமா செய்யலாம், தவறு கிடையாது. ஆனா ஏதாவது ஒரு பொருள் இல்லை அப்படின்னா ஒரு சிலர் அதை நினைச்சு வந்து என்னால இந்த பரிகாரத்தை செய்ய முடியலங்க, இதை மாதிரி இன்னொரு நாள் எப்படி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க. ஒரு பொருள் இல்லை அப்படின்னா அதற்கு அடுத்து வேற ஒரு பரிகாரம் கண்டிப்பா இருக்கும். அதை போலவே கடன் தீர்வதற்கும் பணம் சேர்வதற்கான பரிகாரங்கள் கண்டிப்பா இருக்கும். அதை நீங்க தாராளமா தேர்ந்தெடுத்து செய்யலாம். நம்ம சேனலை நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், நாக சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷமா வருதுங்க. இந்த வருடத்தோட நாக சதுர்த்தி ஆடி பூரத்தன்னைக்கு வருது. 28.7.2025 ஆடி பூரம் அன்று நாக சதுர்த்தி வர்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமா கருதப்படுது. அந்த நாள்ல தோஷ நிவர்த்தி யாகம் நடத்துறோம். அந்த யாக வேள்விக்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 201 மட்டும்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாக பஞ்சமி, மறுநாளே நாக பஞ்சமி. உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் கட்டணம் ரூபாய் 301 மட்டுமே. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம், ஆடி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பதுன்னு நிறைய விஷயங்களை நம்ம சேனல் சார்பாக செய்துட்டு இருக்கிறோம். இதை பற்றி விளக்கமெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். எனக்கு மட்டும்தாங்க கஷ்டம் வருது, எனக்கு மட்டும்தாங்க கடவுள் சோதனைகளை கொடுக்கிறாரு, இதை மாதிரியெல்லாம் நீங்கள் நினைப்பவராக இருந்தால் நம்மளுடைய கர்ம வினை தீர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நினைச்சு சந்தோஷப்படுங்க. அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுறதுக்கு தான் வழிபாடு முறைகளும் பூஜை முறைகளும் இருக்கு. அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கர்ம வினையும் தீரும், புண்ணியமும் சேரும், உங்களுக்கு அடுத்த தலைமுறையும் நல்லா இருப்பாங்க. கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரே இடத்துல உட்காராதீங்க. கஷ்டத்தை சரி செய்யறது எப்படி, வழிபாடுகள் மூலமா எப்படி சரி செய்யலாம், முயற்சிகள் மூலமா எப்படி சரி செய்யலாங்கிறத யோசிச்சு முடிவெடுத்து செஞ்சீங்க அப்படின்னா உங்க கஷ்டம் நிச்சயமா தீருங்க. கவலையோடு அமர்ந்திருந்தால் நிச்சயமா கஷ்டம் தீராது. கவலையை விட்டுட்டு கஷ்டத்தை தீர்ப்பதற்கான வழி என்ன என்பதை யோசித்து செஞ்சு பாருங்க. எப்பேற்பட்ட கஷ்டமும் இருந்த இடம் தெரியாம போகும். இந்த நாள்ல நீங்க இந்த மூன்று பொருளை பூஜையில வைக்க சொல்லியிருக்கேன். அதுல முதல் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொள்ளு. இந்த கொள்ளு எப்பேற்பட்ட கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தானியம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கருப்பு நிற கொண்டைக்கடலை. மூன்றாவது சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை நிற மொச்சை. இந்த மூன்றையும் உங்களால எவ்வளவு முடியுமோ 50 கிராமோ 100 கிராமோ கால் கிலோவோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கி பூஜை அறையில் ஒரு பச்சை நிற துணியில் மூட்டையாக கட்டி வச்சு வழிபாடு செய்யுங்க. இது மூணையும் வேக வச்சு சுண்டலாக வச்சும் வழிபாடு செஞ்சுட்டு தானம் கொடுக்கலாம். பச்சையாக வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் அதை பசுவிற்கு தானமாக கொடுத்துருங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளோ வச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். சுக்கிரனின் பரிபூரண அருள் கிடைக்க இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சுக்ராய நமக எனும் மந்திரத்தை டைப் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.